virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையில் முழு ஊரடங்கை மீறி செயல்பட்டு வந்த ஸ்வீட் மற்றும் தேநீர் கடை உரிமையாளர்களுக்கு நூதன முறையில் கொரோனா வார்டில் சிகிச்சை பெறுபவர்களுக்கு உணவு வழங்க கூறி வட்டாட்சியர் நூதன முறையில் அபராதம். தமிழகத்தில் இரண்டாம் கட்ட கொரோனா நோய் தொற்றின் சங்கிலி தொடரை முறியடிக்க தமிழக அரசு ஊரடங்கு உத்தரவை தீவிரப்படுத்தி வரும் நிலையில் பொதுமக்கள் நலன் கருதி தமிழக அரசு பல்வேறு தளர்வுகளுடன் கூடிய முழு ஊரடங்கை அமல்படுத்தி வருகிறது. அரசின் தளர்வுகளை சிலர் பொருட்படுத்தாமல் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் மெயின் பஜார் வீதியில் செயல்பட்டு வந்த மிட்டாய் கடை மற்றும் தேநீர் நிலையம் போன்ற கடை வீதிகள் அந்த தடைகளை மீறி விதிகளையும் மீறி செயல்பட்டு வந்ததால் கடை உரிமையாளர்களுக்கு அருப்புக்கோட்டை வட்டாட்சியர் ரவிச்சந்திரன் கடைகளை பூட்டு போட்டு கடையின் உரிமையாளர்களுக்கு நூதன முறையில் தண்டனையை வழங்கினார். அதன் ஒரு பகுதியாக அருப்புக்கோட்டை சவுடாம்பிகா பாலிடெக்னிக் கல்லூரி விடுதியில் சிகிச்சை பெற்று வரும் நூறு கொரோனா நோயாளிகளுக்கு உணவு வழங்கச் சொல்லி நூதன முறையில் அபராதம் விதித்தார்.
அந்த கடை இந்த கடை போடா, வெளியே போடா. என்ன திருட்டு சப்பாத்தி எல்லாம் பத்திரமா சொல்லிக்க மாட்டீங்களோ? ஊருக்குள்ள எல்லாரும் ரோடு எல்லாம் கலவரம் ஆயிடும். கூட்ட போடு, கூட்ட போடு, கூட்டு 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 உள்ள உட்கார்ந்து வடை கொடுக்க போகுது. மற்ற டைம் பரவாயில்ல. இருநூறு ரூபாய்க்கு கொரோனா கிடக்கான். சும்மா எல்லாரும் இழுத்து வச்சு உள்ள உட்காரத்துக்கு டீயை கொடுக்குறது, வடையை கொடுக்குறது மனசாட்சி இல்லை அளவுக்கு. அது தெரியாம எல்லாம் ஒண்ணும் இல்லை, தெரிஞ்சுதான் பண்றது. தெரியாம பண்றவங்க அப்படி பண்ணிட்டு இருப்ப.